இப்போ நம்ம என்ன கேம் பண்ண போறோம் அப்படின்னா, எல்லாருமே ஒத்த காலுக்கு தூக்கி நிற்பாங்க. யார் கடைசி வரைக்கும் ரொம்ப நேரம் காலை தூக்கி நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்க போறோம். யார் நிற்கான்னு பார்த்துடலாமா? பார்த்துடலாம் வாங்க. தம்பி ரெடி ஸ்டார்ட்ரா. யார் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம பரிசு கொடுக்க போறோம். பரிசு வந்து நம்ம பேக்ல இருக்க எடுத்துட்டு வந்துடலாம்.
நொண்டலாமா?
நொண்ட கூட காலை ஊனக்கூடாது. காலை ஊன அவுட்டு சரியா அப்படி வெளியே போயிடணும். தம்பி பக்கத்தால பிடிக்கக்கூடாது பாப்பா.
ரித்தினா, யாரும் கைய கைய பிடிக்காதீங்க.
நான் பின்னாடி சேஃப்டி. ஏ தம்பி எப்படி பண்றான் பாரு, காலை ஊனிட்டு ஏன்டா. ம் பாப்பா தம்பி பக்கத்தில் பிடிக்கக்கூடாதுமா. அங்கே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. இவன் அவுட் ஆயிட்டானா? ரித்து நீ தான். டேய் அப்பெல்லாம் பண்ணக்கூடாது. ஆ வந்துரு, காலை வச்சுன்னு வந்துரு. இல்லை இல்லை வைக்கல. பாப்பா தான் அசால்ட்டா நிற்கிறா பாரு. ஏய் அவங்க டச் பண்ணக்கூடாது. பாப்பா ரொம்ப அசால்ட்டா நிற்கிறா.
அல்ல அந்த பாபா தானே
கான்சன்ட்ரேட் பண்ணா நம்ம ஆட மாட்டோம்.
அப்படியா? நாளை காலைல வரைக்கும்.
கால் உண்டது.
இவன் யாரு?
ஓடி.
அங்க நின்னுக்கிறேன். பந்து
இவனை பாருங்கண்ணே.
கால் ஆடுது. நான் எடிட்டிங்ல அதை மட்டும் காட்டுவேன் பாரு. இப்படி இப்படி ஆட்டம்ல. தம்பி முடியலன்னா ஊனிடுறா. முதல்ல டைம் என்ன பாரு, அஞ்சு நிமிஷம் தானே. ஏய் ஏய் வாடா, வா வா வா, வந்துரு வந்துரு. காலை ஊனு நான் பார்த்துட்டேன். வா நீ காலை ஊனு நான் பார்த்துட்டேன். ஏமாத்துறான் காய்ஸ் இந்த பையன், காய்ஸ் இந்த பையன் ரொம்ப ஏமாத்துறான்.
அந்த மாதிரி பண்ணிட்டு
ஏய் தம்பி ஓ,
காலை ஒண்ணு அது வழி இல்லையா?
இவன் பார்க்க முடியல, அவன் திறமையை பார்ப்பலதாங்க.
நான் செய்வேன் ரெக்கார்ட் ஆகாது, ரெக்கார்ட் ஆகுது.
நீ சிரிப்பு காட்டா? ஏ இல்லைண்ணே இல்லைண்ணே, யாராவது இது ஆகிறாங்கண்ணே. எப்படி வலிக்கும்லண்ணே. ரொம்ப வெறித்தனமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யார் ஜெயிக்கான்னு பார்த்துடலாம். இவனுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இவன் ஓடிட்டானு நினைக்கிறேன். அப்புறம் நடுங்க நடுங்குக்கு வச்சிருக்கணும்ண்ணே.
ஊனியா காலெல்லாம் உதறுது.
ஏய் வா.
ஏய் பாப்பாவை பாரு, அசால்ட்டா நீங்க ஜெயிச்சிருண்டா, வேணாம், அவன் காலு தான் வலிக்குது இவன். ஏய் இருண்ணே இருண்ணே பார்க்கலாண்ணே.
ஏ விட்றாதா நீ நின்று.
ஓ அவர் எப்போ அவன் எப்படி அப்படி நிற்கிறா இவ்வளோ நேரம்?
கொஞ்சம் ஏமாத்தாம விளையாடு.
இப்போ கீழே விழ போகுது.
குத்துச்சுன்னா ஊனிரு பாப்பா, இப்படின்னா முடிஞ்சு.
பவுலு கம்முன்னு இருக்கா?
எங்க அப்பா கிட்ட சொல்லி விட்டுருவேன்.
ஏய் டைம் ஆச்சுடா.
போடி, போடனால.
சரி நான் வேணாம், ரொம்ப டைம் ஆகுது, நான் ரெண்டு பேருக்குமே கொடுத்துடலாம். அதுக்குன்னு ஊனிடாத, அப்படி சொல்லும் போது ஊன்ட்டா முடிஞ்சுதா?
ஏமா
ஏன் யாரா வின் பண்ண போறீங்களா? டைம் ஆகுது பாப்பா, டைம் ஆச்சு, மணி ஏழாச்சு. அப்புறம்
ஒரே ஒரு அங்க பாரு பால், அங்க பாரு பால் வருது.
நீங்களும் தள்ளி போகல உள்ள. ஆ போதும் போதும் போதும். டேய் கால் நைட்டு வலிக்க போகுது, போதும்.
அதெல்லாம் வலிச்சாலும் பரவாயில்ல.
காய்ஸ் சின்ன பசங்க ரொம்ப நேரம் நிற்கலாம், நைட்டு கால் வலிச்சால் வலிச்சிருவோம். அதனால அவங்க வீட்டில் நம்ம நம்மளை திட்டுவாங்க. அதனால ரெண்டு பேருமே வின்னு தான், ரெண்டு பேருமே கொடுத்துடலாம். பாப்பா போதுமா, கிளம்பு. நீங்கள் கிளம்பு, நீ எல்லாருக்கும் ஃப்ரீயாக விட்டுக்கோ, இல்லை உதறிக்கோ. நீ இன்னும் நிற்கிறியா? இவன் இன்னும் ஊன மாட்டேன்றான், இவன் எப்படி நின்று போறான்? ரெண்டு பேருமே கிஃப்ட் கொடுத்துடலாம். பாப்பா வந்து அங்கே பாருமா, பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட். பாப்பா சின்ன கிஃப்டாக தான் இருக்கும், அண்ணன் கிட்ட கூட சரியா?
பரவாயில்ல.
இவன் வந்து கிஃப்ட் வேணாம் நான் நின்னே காட்டுவானே அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறான். அதனால இவன் நிக்கட்டும், பையன் தானே, இவன் வீட்டில் பிரச்சனை இல்லை. பாப்பா ஓகேப்பா, சரியா போதும்.
எங்க அப்பா வீட்ல இல்ல.
ஆமா
போதும், வீடியோ ரொம்ப லென்த் ஆகுது.
சரி, கே கேமராமேனோட இறக்க குணத்தால தம்பி தப்பிச்சா காலம் ஒன்றா. இப்போ அந்த காலத்துக்கு டக்குன்னு இவன் ஒரு நாள் வரைக்கும் நாள் நிற்பானா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஊனிருப்பான், இடையில ஊனிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த சரி சரி, இவனு வின் தான், அதனால இவனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துக்கலாம்.
இல்ல வேணா பாருங்க.
ஓகேயா? அடுத்தடுத்து வீடியோவில் பயங்கரமாக பண்ணுங்க.
ஓகே.
Okay okay bye.